தொடர் சுய இன்ப பழக்கத்துக்கு அடிமையாகி உடல் பலத்தை முற்றிலுமாக இழந்துட்டு பலகீனமாக இருக்கிறவங்களுக்கு தங்க உரம் அப்படின்னு சொல்லி இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மருந்துக்கு பேர் தங்க உரம். இந்த தங்க உரத்தில் தாது புஷ்டி லேகியத்தில் தங்க உரம் கலந்து செஞ்ச இந்த மருந்தை பதினஞ்சு நாளைக்கு பயன்படுத்தி பாருங்கள். எத்தனை ஆண்டுகளாக வந்து நீங்கள் உடல் பலகீனத்தில் இருந்தாலும், தொடர்ச்சியாக வந்து சுய இன்ப பழக்கம் கைப்பழக்கத்தினால பாதிக்கப்பட்டிருந்தாலும், சுய இன்ப பேக் பெயினில் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் சரி, சுய இன்ப பாதிப்புனால மூட்டுகள்லாம் இருக்கக்கூடிய மஜ்ஜையெல்லாம் வறண்டு போய் ரொம்ப பலகீனமாகி உடம்பு கைகால் எல்லாமே வந்து காங்க அப்படியே ஒரு மாதிரி ஹீட்டாகவே இருந்துக்கிட்டே இருக்கிறதும் அசதியாக இருந்துக்கிட்டே இருக்குங்கிற மாதிரி உள்ள உணர்வுல உள்ளவங்க இந்த புலஸ்தியர் சித்தர் சொன்ன அவர் சொல்லிட்டு போய் பல பல நூறு ஆண்டுகள் ஆனாலும் இந்த மருந்துகளுக்கு இன்னும் உயிர்ப்பு இருக்குது. இந்த மருந்துகளை இன்னைக்கு செஞ்சு சாப்பிட்டாலும் நூற்றுக்கு நூறுல ஆயிரம் சதவீதம் அப்படி வேலை செய்யும். விந்தை வந்து சுரபி வந்து விந்து சுரபிகளை வந்து அதிகப்படுத்தவும், விந்து ஊறலை வந்து உடனே இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த தங்க உரத்தில் செஞ்ச தாது புஷ்டி லேகியத்தில் செஞ்ச மருந்தை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதை விட்டுட்டு நிறைய மருந்துகள் இருக்குது. இது மாதிரி சுய இன்ப பழக்கத்தில் பாதிக்கப்பட்டு உடல் பலகீனமானவங்களுக்கு ரெக்கவர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான மருந்தில் இதுதான் நம்பர் ஒன்று. அது மாதிரி ஒரு அற்புதமான மருந்து. உடல் பலகீனத்தை உடனே போக்கி உடம்பை வந்து வஜ்ரமாகும். தங்க உரம்னு சொல்கிறது அதுக்கு தான். இந்த மருந்தை வந்து வந்து அப்படியே மென்று இந்த அளவுக்கு ஒரு மாத்திரை அளவுக்கு எடுத்துக்கிட்டு, இப்போ நான் கையில் உருட்டி வச்சிருந்த அளவுக்கு ஒரு கலர்ச்சி காய் அளவுக்கு எடுத்துக்கிட்டு அப்படியே இதை மென்று இது கூட வந்து நீங்கள் வந்து ஒரு நூற்றம்பது எம்எல் அதிகபட்சம் இல்லை நூறு எம்எல் பசுமாலை குடிச்சிடணும். காலையில் ஒன்று, சாயங்காலம் ஒன்று. அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளைக்கு சாப்பிட்டா போதும். காலையில் ஒரு வெறும் வயிற்றுல ஏழு மணிக்குள்ளே, சாயங்காலம் வந்து ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டு நூறு எம்எல் பசுமால் குடிச்சிடணும். சாப்பிடக்குள்ள முன்ன அப்படியே எங்கேயே உமிழ் நீரோட போட்டு கடுக்கு முடுக்குலாம் கடிக்க முடியாது. அப்படியே மைசூர் பாக்கு மாதிரி அப்படியே இலகி உள்ளே போயிடும். இந்த மாதிரி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்புக்கு தேவையான ரத்த சிகப்பணுக்கள், மஜ்ஜை, விந்தணு, விந்தணு குறைபாடு உள்ளவங்க, பேக் பெயினில் அவதிப்படுறவங்க, மூட்டு முட்டி வலி வந்தது, கை காலெல்லாம் யாராவது பிடிச்சி நல்லா அமுத்தி விட்டுட்டே இருந்தால் நல்லா இருக்கும் போல இருக்கும், காலை தூக்கி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. தொடர் சுய இன்ப பழக்கத்தில் உள்ளவங்களுக்கு தண்டு வடத்தில் இருக்க மஜ்ஜை, மூட்டில் முட்டில் இருக்கிற மஜ்ஜையை, கால் முட்டு கை முட்டு ஷோல்டர் பெயின் உள்ளவங்களாம் அதிகமாக வந்துடும். அவங்களுக்கு எல்லாமே வந்து மஜ்ஜை வறண்டு போயிடும் அதிகமாக கை பழக்கம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த தங்க உரம் மருந்து.
இதை வந்து பதினஞ்சே பதினஞ்சு நாள் சாப்பிட்டாலே போதும், ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகளுக்கு தேவையான விந்தை வந்து ஊற வச்சிடும் உடம்புல. அற்புதமாக வந்து விந்த சுரப்பியை வந்து விந்து உற்பத்தியை வந்து அதிகமாக தூண்டி விடும். இது சாப்பிடக்குள்ள பால் நிறையா சாப்பிட சொல்கிறது எதுக்குன்னா, பால் வந்து உள்ளே போனதுமே புளிச்சிடும். அந்த மருந்து கூட பால் புளிப்புத்தன்மையாக இருக்கிறப்ப இந்த மருந்தில் இருக்க காரத்தன்மையான சூடை வந்து சமன்படுத்தும். அதோட பாலில் இருக்கிற கொழுப்பு இந்த மருந்தை வந்து வேகமாக எனர்ஜியாக மாற்றும். பாலில் இருக்கக்கூடிய கொழுப்பு, பாலில் பால் பிடிக்காதவங்க தயிர் சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். அந்த மருந்து சாப்பிடக்குள்ள பால் சாதம் சாப்பிட்டுக்கலாம். நெய், பால்கோவா, வெண்ணெய், பால் சார்ந்து அனைத்து ஐட்டத்தையும் இந்த மருந்து சாப்பிடக்குள்ள அதிகமாக சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா இந்த அவங்க சொன்ன மாதிரி அதீதமாக ஊறும் உடம்புல. வந்து எவ்வளோ எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் வந்து தொடர் சுய இன்ப பழக்கத்துக்கு அடிமையாகி விந்த விந்து மேலே விந்தை விட்டுக்கிட்டே இருந்துட்டு அதை வந்து இப்போ வந்து ஒன்றும் செய்ய முடியாத கட்டத்துக்கு வந்துட்டு இதுக்கு ஏதாவது தீர்வு கிடைக்காதான்னு தேடுறவங்களுக்கு எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம புலஸ்தியர் சித்தர் இந்த மாதிரிலாம் எதிர்காலத்தில் இந்த மாதிரிலாம் மாட்டிக்குவாங்க காணொலிகள்லாம் நிறைய பார்த்து அவங்களுக்காகவே சொல்லிட்டு போன மாதிரி இருக்குது. இந்த காணொலி பார்த்து அதீதமாக கைப்பழக்கம் பண்ணுறவன், சுய இன்பம் செய்கிறவன், நம்மளுக்கு வரப்போகிற மனைவி அல்லது நம்மளுக்கோட துணைகளுக்கு வந்து பெஸ்ட்டாக ஒரு விஷயத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு, என்ஜாய்மெண்ட் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த காணொலிகளை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க, புது புது விஷயங்களை கற்றுக்குவோம் அப்படின்னு. ஆனால் அவன் வந்து எதை நினச்சி பார்க்குறானோ அது நடக்காது. இதிலேயே வந்து காணொலியை பார்த்து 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 உடம்புல இருக்கக்கூடிய சக்தியை பூரா வீணடிச்சதுக்கப்புறம் அவனால் வந்து எங்கே போய் பண்ணணுமோ அங்கே போய் பண்ண ஆரம்பிக்கக்குள்ள ஒன்றும் வேலைக்கு ஆகாது, சுத்தமாக டவுன் ஆயிரும், எரெக்ஷன் இருக்காது, ஸ்பீடு போயிடும் உடம்புல, உடம்புல அதீத வலி வந்துடும், விந்து குறைபாடு வந்துடும். அதிகபட்சம் விந்து முந்துதல் காரணமாக ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு மேலே உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இன்டர்கோர்ஸ் பண்ணாலும் டெம்பு போயிடும், உடனே விந்து வந்துடும். இப்படி ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்குது. தொடர் சுய இன்ப பழக்கத்தில் செஞ்சுக்கிட்டே இருக்கவங்களுக்கு சுய இன்பம் வந்து பெரிய தவறு கிடையாது. எப்பயாவது இளம் வயதில் மாதத்தில் ஒரு நாள், ஆறு மாதத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை, மூணு மாதத்துக்கு ரெண்டு தடவை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. தொடர்ச்சியாக சுய இன்பம் மட்டும்தான் இவனுக்கு இன்பம்னு நினச்சிக்கிட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே இருந்தான்னா காணொலிகளை பார்த்து இவன் பார்க்குற விஷயமும் அவனுக்கு ப்ராக்டிக்கலாக நடக்கக்கூடியதும் சுத்தமாக ரெண்டு ஏட்டிக்கு போட்டியாக ஏருக்கு மார்க்காக இருக்கும். இங்கே அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஒரு வீடியோவை பார்த்துட்டு அங்கே போய் அதே மாதிரியான ஒரு தன்மைக்கு இருக்குன்னு பார்த்தான்னா அதிகபட்சம் ரெண்டு நிமிடம் மூணு நிமிடத்துக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாது, தாண்ட முடியாது. அதனால் சுய இன்ப பழக்கத்தை குறைச்சிக்கிட்டு காணொலி பார்க்குறத குறைச்சிக்கிட்டு கை பழக்கத்தை இனிமேல் செய்யக்கூடாதுன்னு நினச்சி அந்த பாதிப்புலேருந்து மீளணும்னு நினைக்கிறவங்க இப்போ இந்த தங்க உரம் மருந்தை வந்து பதினஞ்சு நாள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாற்பது நாள் சாப்பிட்டுக்கலாம். முதல் பதினஞ்சு நாள் சாப்பிட்டாலே உடம்பு வந்து வஜ்ரம் மாதிரி இருக்கும், நல்லா திமிரு திமிரிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். உடம்புல வந்து ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு திமுறலும் ஏற்படும், தினவும் பாக்கி அந்த தினவு ஏற்படும் இந்த மருந்து சாப்பிட்டோம்னா. இது வந்து இப்போ சொல்கிறது தினவு ஏற்படுறது, புத்துணர்ச்சி வர்றது, ஆரோக்கியம் உடனே வந்து கிளர்ச்சி ஏற்படுறதெல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்கிற உடம்புல. இப்போ நல்லா எல்லாத்தையும் விட்டுட்டு பலகீனமானதுக்கப்புறம் உடனே பதினஞ்சு நாளில் ஆகுமானாலும் ஆகாது, அவங்களுக்குலாம் நாற்பது நாள் ஆகும். இப்போ ஓடுறான்னா அவன் உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருந்தான்னா ஒரே நாளில் ஒரு சொன்னதுமே குடுகுடுன்னு ஓடுவான். இவன் பலகீனமானவன், முட்டி கழண்டவன், எல்லா சக்தியும் இழந்தவனை போய் ஓடுறான்னா எப்படி ஓடுவான்? அவனாலலாம் ஓட முடியாது. அவனை ரெடி பண்ணணும். ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளாவது ஆகும். தொடர்ச்சியாக அந்த மருந்தை வந்து எடுக்கணும். இந்த மருந்தில் வந்து என்னென்ன எல்லாம் சேர்த்துருக்குங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இந்த மருந்து செய்முறையெல்லாம் நீங்கள் அப்படியே அடுத்தடுத்து வரும், பார்த்து செஞ்சு சாப்பிட முடிஞ்சால் சாப்பிடுங்க. இல்லை எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊரில் இருக்கிற சித்த மருத்துவர்கள் அணுகி முறையாக தங்க உர தாது புஷ்டி லேகியத்தில் செஞ்ச தங்க உர மருந்தை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா தொடர் சுய இன்ப பழக்கத்தினால எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் பலகீனமாக இருந்தாலும் சரி, அதிகபட்சம் பதினஞ்சு நாள்லேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தெரியும். நாற்பது நாள் தொடர்ச்சியாக சாப்பிட்டீங்கன்னா முழுமையான பலன் கிடைக்கும். இந்த தங்க உரம் தங்க உரம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்க உரத்தில் சேர்கிற மருந்துகள்லாம் என்னென்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் வைத்தியர்கள்ட்ட போய் வாங்கினாலும் சரி, நீங்களாக தயார் பண்ணி சாப்பிட்றதுனாலும் சரி, புலஸ்தியர் சொன்ன முறையில் தங்க உரத்துக்கு வெள்ளியங்கிற மருந்தும் கந்தகங்கிற மருந்தும் அதே மாதிரி ரசம் சுத்தி செய்த வாழை ரசமும் இந்த மாதிரியான மருந்துகள்லாம் வந்து வெடியுப்பு திராவகத்தில் அரைச்சி நல்லா புடம் போட்டு மருந்தாக்கி அதுதான் தங்க உரங்கிறது. அந்த தங்க உரத்தை நம்ம காமத்துக்கு வந்து காம தூண்டியான தாது புஷ்டி லேகியத்தில் சேர்த்து சாப்பிடக்குள்ள விந்து வந்து உற்பத்திங்கிறது அதிகமாகும். விந்து குறைபாடு, விந்து நஷ்டம் ஏற்பட்டவங்க, விந்தை விட்டவன் நொந்து கெட்டவனுக்கு எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான நல்ல முழுமையான தீர்வை கொடுக்கும். இந்த மருந்தை முடிஞ்சால் செஞ்சு சாப்பிடுங்க, இல்லை சித்த மருத்துவர்கள்ட்ட வாங்கி சாப்பிடுங்க. எங்கேயும் கிடைக்காதவங்க நம்மக்கிட்ட இருக்குது, வாங்கி எப்படி சாப்பிட்றது என்னங்கிற முறை சொல்லிட்டேன். காலை மாலை ரெண்டு நேரம் இந்த மருந்தை சாப்பிட்ணும், ரெண்டு உருண்டை சாப்பிட்ணும். அதிகபட்சம் ஒரு இரநூறு எம்எல் பால் சாப்பிட்ணும். பால் சார்ந்த உணவுகள் சாப்பிட்ணும். சரக்கு அடிக்கிறவன், வாக்கு போடுறவங்க, ஆன்சு போடுறவங்களுக்கெல்லாம் இந்த மருந்து வேலை செய்யாது. மற்றபடி வந்து சாப்பாட்டில் வந்து எதாவது பத்தியம் இருக்கணும் அப்படின்னா கறி குழம்பு மீன் குழம்புலாம் வந்து நீங்கள் பத்தியமாக இருக்க சொல்லுவீங்க அப்படின்னா கறி குழம்புல வந்து காரம் சேர்க்காம கறி குழம்பு சமைக்க முடியாது. மீன் குழம்புல புளி சேர்க்காம மீன் குழம்பு வைக்க முடியாது. அந்த கறி மீன் சாப்பிடாம இருக்கணுங்கிறதுக்காக சொல்ல கிடையாது. இந்த புளியையும் காரத்தையும் தவிர்த்துக்கிறதுக்காக தான் இந்த பத்தியமே வைக்க சொல்கிறது. பால் அன்னம் சாப்பிட்டுட்டு இந்த மருந்தை ஒரு நாற்பது நாள் தொடர்ந்து சாப்பிட்றவங்களுக்கு ஆயுசுக்கும் ஆண்மை சார்ந்த ப்ராப்ளம் வராது. இந்த கறியில் கிடைக்கிற சத்து மீனில் கிடைக்கிற சத்தை விட ஐம்பது மடங்கு சத்து இந்த ஒரு மருந்தில் இருக்குது. நாற்பது நாள் தொடர்ச்சியாக சாப்பிட்டீங்கன்னா ஆயுசுக்கும் ஆண்மை சார்ந்த ப்ராப்ளம் வராது. சுய இன்ப பழக்கத்தினால உடலில் இழந்த பலத்தை மீண்டும் வந்து நீங்கள் உடனே வந்து பெற்றுக்கிறதுக்கும் புதுப்புலியோடு உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கும் புலஸ்தியர் சித்தர் சொன்ன இந்த தங்க உர தாது புஷ்டி லேகியத்தில் செஞ்ச மருந்தை சாப்பிட்டு பயனடைங்க. சுய இன்ப பழக்கத்தை திரும்பவும் கனவுல கூட நினச்சி பார்த்துடாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல மருத்துவ காணொலியுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.